அக்கா என்னென்னமோ பிளான் பண்ணுச்சு, இவ்வளவு ஈஸியா முடிச்சு விட்டியடா எஃப்ஜே. எஃப்ஜே விக்ரம சேர்ந்து பயங்கரமான ஒரு ஆட்டத்தை ஆடி தன்னுடைய டேமேஜை சரி பண்ண உள்ள வந்த நம்மளுடைய ஆதிரையை வந்து முடிச்சு விட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. எப்படி டேமேஜை சரி பண்ண உள்ள வந்தவங்க நீ சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் கிட்ட போய் இந்த கேஸ் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது கூட ஆதிரை வந்து கண்ணீர் வடித்து கொண்டு சொன்ன ஒரு விஷயம் இருக்கு. என் பேரு வெளியே ரொம்ப கெட்டு போய் கிடக்கு பிக் பாஸ், அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா. அப்ப பிக் பாஸ் ஒன்னு சொல்றாரு, அதுக்காக தான் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. டேய், ஆதிரை எதுக்கு உள்ள வந்துச்சு அப்படின்னு இவ்வளவு நாளா வந்து எங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா அவங்களோட டேமேஜை சரி பண்ணிக்கிட்டு உங்களோட நாடகங்கள்ல அவங்க திருப்பி நடிக்கிறதுக்காக, உங்களோட சீரியல் அடுத்த கட்டத்துக்கு வந்து அவங்க இது பண்றதுக்காக அவங்களோட டேமேஜை சரி பண்றதுக்கு உள்ள வந்திருக்காங்கன்னு பிக் பாஸ் வாயாலே சொல்லும் போது ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, என்னதான் வாதாட போறாங்கன்னு பாப்போமே அப்படின்னு நம்ம வந்து வலிமேல் விழி வைத்து காத்திருந்தோம். இவங்க வந்து கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் என்ன, 3 கம்ப்ளைண்ட். ஒன்னு, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை வந்து தன்னை லவ் பண்றாங்க லவ் பண்றாங்கன்னு சொல்லி எல்லாத்துட்டையும் போய் சொன்ன ஒரு விஷயம். அப்படி இவங்க லவ் பண்றேன்னு இந்த இடத்துல சொல்லல. ரெண்டாவது, இவங்களை வச்சு வந்து விக்டிம் கார்டு பிளே பண்ணி ஒரு மென் கார்டு பிளே பண்ணி வந்து அவங்க மேல வந்து அபாண்டமா பழி சுமத்தி அவங்க வந்து பேருக்கு வந்து களங்கம் விளைவிச்ச மாதிரி. இதே மாதிரி இவங்ககிட்ட விளையாண்ட மாதிரியே பல பேர் டீம், இன்னொரு பெண்ணு டீம், உள்ள இருக்க பல ஆட்கள் டீம் இவர் வந்து இந்த மாதிரி ட்ராக் ட்ரை பண்றாரு அப்படின்னு இவங்க ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க ஆதிரை. அதுக்காக இவங்க வந்து சபரியை செட் பண்றாங்க, அந்த சைடு பல பேரை செட் பண்றாங்க. எல்லாரும் ஆமா ஆமா அப்படின்னு வந்து இவரை வந்து இன்னைக்கு வச்சு கிழிச்சிடணும்டா அப்படின்ற பிளான்ல வந்து ஆதிரை பல பிளான் போட்டாலும் விக்ரமும் பிளான் போட்டாங்க. விக்ரம் அண்ட் எஃப்ஜே வந்து இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருந்தாங்கன்னா ஆதிரையோட முகத்திரை இன்னும் கிழிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா ஆதிரை வந்து இங்க வந்து பயங்கர நியாயஸ்தி மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மால்ல பார்த்த விஷயமும் இவர் மேல வந்து ஏற்பட்ட ஈர்ப்பும் சைட் அடிச்சதும் வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருந்தா இப்ப என்ன அப்படின்ற மாதிரி பேசுனதும் இதை பத்தி எல்லாம் பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருந்தாங்க. சாண்ட்ரா எல்லாம் செம பாயிண்ட் எடுத்து கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி எல்லாம் பேசாம இவங்க அங்க போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆமா நாங்க எல்லாமே பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி உடனே கில்ட்டின்ட்டாங்க. ஆதிரைக்கு என்னாச்சு, ஐயோ நம்ம பேசணும்னு நினைச்சோம், நம்ம இது வந்து நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த களங்கத்தை எல்லாம் தொடக்கணும்னு நினைச்சோமே, எல்லா இதையும் தூக்கி எஃப்ஜே மேல போடணும்னு நினைச்சோமே, இப்ப அவன் கடைசியில ஈஸியா சப்புன்னு ஒத்துக்கிட்டு போயிட்டானே, இப்ப நம்ம எதுவும் டிஸ்கஸ் பண்ண முடியாது, நம்ம இந்த கண்டென்ட்டுக்காக தானே உள்ளே வந்தோம், நீ என்ன பண்றேன்னு ஆதிரைக்கு வந்து பயங்கர இதாகி போச்சு. எப்படி ஆடினாங்க பாத்தீங்களா கேமு. ஆதிரையோட கேமை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டெக்னிக்கலா கிரிமினலா யோசிச்சு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தோணுது. சாரி அப்படின்னு கேட்டு போயிட்டா அப்ப வெளியே வந்து ஆதிரை புலம்பிக்கிட்டு இருக்கு. எப்படி அவன் ஒத்துக்குவான், என்ன எனக்கு புரியலையே, எனக்கு புரியலையே, எனக்கு புரியலையே அப்படிங்குது. என்ன புரியல? ஆமா அவன் அதெல்லாம் செஞ்சான்னு ஒத்துக்கிட்டான், என்ன பண்ணிட போறீங்க, ஒன்னும் பண்ண முடியாதுல்ல. டேய் எஃப்ஜே, நீ ஆனா நீ பண்ண முடிச்சு வைக்கத்தானே முள்ள மாதிரித்தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப கடைசியில ஆமான்னு ஒத்துக்கிட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு பாத்தியா. இவங்க ஒண்ணு வச்சு கேம் ஆட பாக்குறாங்க அப்படின்னு தெரியும் போது எஃப்ஜே வந்து தெளிவா ஒரு கேம் ஆடி விட்டுறான். இதே எஃப்ஜே நமக்கு பிடிச்ச விஷயம். பாரு வந்து செம்மையா அடிக்கிறது எஃப்ஜே தான். இப்ப ஆதிரி வந்து ஒரு போர்டு போட்டு விட்டா அப்படி நீ என்ன ட்ரை பண்றியோ அதுக்கு நேரா ஆப்போசிட்டா நீங்க எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயத்தை எஃப்ஜே போட்டு விட்டுறா அப்படின்றது என் கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Aathirai better luck next time. இன்னும் அதிகமா நீங்க இதை பத்தி பேசுவீங்கன்னு தெரியும். இன்னும் அதிகமா போய் புலம்புங்க, இன்னும் அதிகமா கண்டென்ட் கொடுங்க.